படைத்தான் இவன் தான் உயிர் கொடுத்தான். படைத்தான் அவன் தான் உயிர் கொடுத்தான். அனைத்தான் என்பார் அவன் தான் திரிபுரத்தான். படைத்தான் அவன் தான் உயிர் கொடுத்தான். படைத்தான் அவன் தான் உயிர் கொடுத்தான். அனைத்தான் என்பார் அவன் தான் திரிபுரத்தான். நினைப்பார் மனதில் குடியிருப்பார். நினைப்பார் மனதில் குடியிருப்பார். உடலால் உயிராயில் உணர்வில் கலந்திருப்பார். உணர்வால் உயிராயில் உணர்வில் கலந்திருப்பார். சிவமே உயிர் நாதமே, சிவமே நினைப்பேன் நாளுமே, சிவமே உயிர் நாதமே.
ஓம் நமச்சிவாய நமகு, ஓம் நமச்சிவாய நமகு, ஓம் நமச்சிவாய நமகு. சக்தி பார்த்தாயா இந்த பூ உலகை எவை எப்படி அமைய வேண்டுமோ அதுபோல்தான் கொண்டு அமைந்து கொண்டு இருக்கிறது.
சுவாமி, பார்த்தேன் சுவாமி.
இந்த பூ உலகை பார்க்கின்ற பொழுது திருகிறா திருகிறா துபாபுரா என்று சொல்லக்கூடிய மூன்று யுகங்கள் முடிந்து நான்காவது யுகம் கலியுகமாப்பட்டு எனப்படுகிறது. இந்த கலியுகத்திலே இந்த பூ உலக மக்களும் இந்த ஊர் நாட்டு மக்களும் என்ன கூறுகிறார்கள் தெரியுமா?
என்ன கூறுகின்றார்கள்?
நீதி இல்லை, நேர்மை இல்லை, தர்மம் இல்லை, சத்தியம் இல்லை, அதர்மம் அங்கங்கே தலைவர்த்தாடி கொண்டிருக்கிறார்கள். ஏன், என்ன காரணம் என்றால், முன்னொரு காலத்திலே மகிஷாரக்கனகப்பட்டவன் எம்மை நினைத்த கடுந்தவம் புரிந்து வந்தான். எவன் நம்மளை மனதாக நினைத்த கடுந்தவம் புரிந்து வருகிறானோ அவனுக்கு காட்சி கொடுப்பது வழக்கம். அப்படியே காட்சி கொடுத்தேன். அடே பாலகா, உனக்கு என்ன வரம் என்று கேட்டேன். தந்தையே, எனது அரக்க வம்சமாகப்பட்டது அழிந்து கொண்டே வருகிறது. நீரினாலும் நெருப்பினாலும் அக்னினாலும் ஆகாசத்தினாலும் மரணமே இல்லாதவன் என்று கேட்டான். என்ன, மனிதனாக பிறந்த நீ மரணம் இல்லாத வரம் கேட்பதா? ஜனனம் என்று இருந்தால் மரணம் நேரிடத்தான் வேண்டும் என்றே அந்த வரம் தர முடியாது, வேறு வரம் கேள்தல் என்று கூறினேன். அப்படி என்றால் 60 ஆணுக்கும் 55 பெண்ணுக்கும் ஒரே பிரசவத்தில் 7 பெண்களாக பிறந்து அவை அனைத்தும் ஒரே ஒருமாகி என்னை அழிக்க வேண்டும் என்று கேட்டான். அவன் கேட்ட வரத்தை அப்படியே கொடுத்து விட்டேன். இப்பொழுதும் அந்த அரக்கனாகப்பட்டவன் இந்த பூவுலக மக்களையும் இந்த ஊர் நாட்டு மக்களையும் என்னென்ன கொடுமை செய்து வருகிறான் தெரியுமா?
என்னென்ன கொடுமை செய்து வருகிறான்?
ஆலயத்தை எடுத்து வருகிறான், ஆண்களை அழித்து வருகிறான். தாய் என்றும் தங்கை என்றும் பாராமல் பெண்கள் கற்பை சூறையாடுகிறான் அரக்கன். அவனை இதற்கு மேல் இந்த பூவுகள் வைக்கக்கூடாது. ஏன் என்றால் நான் இட்ட கட்டளை அல்லவா, இந்த பூ உலகில் 108 பிறப்பாக பிறக்க வேண்டும் என்று.
சரிங்கள் சுவாமி.
இந்த பூ உலகில் 107 பிறப்பும் எடுத்து விட்டாய். எப்படி? பேச்சி அம்மன் என்றும், சடச்சி அம்மன் என்றும், செல்லாண்டி அம்மன் என்றும், பாம்பால் அம்மன் என்றும், துர்க்கை அம்மன் என்றும், மாரி அம்மன் என்றும், பகவதி அம்மன் என்றும், முத்தாள் அம்மன் என்றும், இந்த அகிலத்தாளக்கூடிய அங்காள பரமேஸ்வரி என்று சொல்லக்கூடிய இந்த பூ உலகில் 107 பிறப்பு முடிந்து விட்டது. 108வது பிறப்பாக பிறக்கக்கூடிய காலம் நேரம் வந்து விட்டது. அது மட்டுமல்ல, என்னில் பாதி நீ அல்லவா தாய் உள்ளம் கொண்டவளே, பார் இந்த பூ உலகை. உனது கோரிக்கை என்ன சக்தி?
பரமேஸ்வரா, உலகையாள முத்தமா, எல்லா உயிர் இனங்களுக்கும் உணவளிக்கும் இறைவா, உங்கள் திருவடியால் உங்கள் திருக்காட்சியால் மனமகிழ்ந்தேன் சுவாமி. பூலோகத்திலே மக்கள் எல்லோருக்கும் பல வழிகளில் துன்பங்களையும் கொடுத்து வரும் அந்த அரக்கன் மகிஷாசுரனை நான் அழிக்க வேண்டும் என்றால் யாருக்கு நான் மகளாக பிறக்க வேண்டும்? எந்த எல்லைகளை நான் குடியிருக்க வேண்டும்? யார் எனக்கு பாதுகாவலராக வருகிறார்கள் என்பதை தாங்கள் கூறினால் அதன்படி நான் நடந்து கொள்வேன் சுவாமி.
கூறுகிறேன்.
கூறுங்கள் சுவாமி.
நார்த்தாமலை இல்லை, தெலுங்காபுரி சீமை, கோட்டை மலிமை மையமா வைத்தாளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கோ வயது 60, அவரது மனையால் கோட்டை கருப்பாயிக்கோ வயது 50. அவர்கள் குடியில் ஒரே பிரசவத்தில் 7 முத்துமாரியம்மனாக பிறக்க வேண்டும்.
சக்தி எங்கெங்கு தெரியுமா?
சுவாமி எங்கெங்கே பிறக்க வேண்டும்?
முதல் பிறப்பாக நாட்டாமலை எல்லைகளை நாட்டாமலை முத்து மாரியம்மனாகவும்,
இரண்டாவது பிறப்பாக,
இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் மந்தைகளை திருவப்பூர் முத்து மாரியம்மனாகவும், மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் மந்தைகளை கொன்னையூர் முத்து மாரியம்மனாகவும், நான்காவது பிறப்பாக இருந்திரப்பட்டி மந்தைகளை இருந்திரப்பட்டி முத்து மாரியம்மனாகவும், ஐந்தாவது பிறப்பாக வையத்தூர் மந்தைகளை வையத்தூர் முத்து மாரியம்மனாகவும், ஆறாவது பிறப்பாக கண்ணபுரத்த மந்தைகளை கண்ணபுரத்த கரு மாரியம்மனாகவும்.
மூன்றாவது பிறப்பாக, நான்காவது பிறப்பாக, ஐந்தாவது பிறப்பாக, ஆறாவது பிறப்பாக, ஏழாவது பிறப்பாக.
சக்தி இந்த ஆறு கண்ணிக்கு மேலே கண்ணி ஏழாவது கண் இங்கு பிறக்க வேண்டும் என்றால் திருச்சி மாநகரம் கொள்ளிடம் காற்றில் விட்டிருக்கக்கூடிய தகவட்டவள் கல் கண்ட இடமெல்லாம் கருமாரியாகவும் மண்ணு கண்ட இடமெல்லாம் மகமாய போட்டுக் கொள்கிறதாகப்பட்டவள் அந்த வேப்ப மரத்துக்கு சொந்தக்காரி சாஞ்சால் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய அந்த சமயபுரத்து மகமாரியம்மனாக பிறக்க வேண்டும் சக்தி.
சுவாமி எங்கே பிறக்க வேண்டும்? அப்படியாகட்டும் சுவாமி. நார்த்தாமலையம் தெலுங்காபுரியில் இருக்கும் கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் அங்கு நான் மகளாக பிறந்து மக்கள் எல்லோருக்கும் பல வழிகளில் துன்பங்களை கொடுத்து வரும் அந்த அரக்கன் மகிஷாசுரன் அழைத்துவிட்டு தங்கள் பாதார விந்தத்தை நான் வந்து அடைவேன் சுவாமி. இருந்தாலும் எனக்கு உறுதுணையாக யார் யார் வருகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளலாமா சுவாமி?
சக்தி இந்த பூவுலகில் ஒவ்வொரு முறை அவதாரம் எடுக்கக்கூடிய நேரத்தில் உன்னை தன்னந்தனியாக அனுப்பியது அல்லவா? உனக்கு பக்கத்துணையாக நமது மைந்தர்கள் அக்னியில் அவதரித்து அந்த அழகமலை 18வது விரகரப்படும், கொல்லிமலை வாழக்கூடிய சின்னகரப்படும், எல்லையில் வாழக்கூடிய எல்லகரப்படும் வருவார்கள். மூவரும் சென்று அந்த அரக்கனை அழிக்க வேண்டும். சக்தி
அப்படியாகட்டும் சுவாமி. அவர்களுடைய துணையோடு அந்த அரக்கன் மகிஷாசுரன் அழித்து விட்டு வருகிறேன். இருந்தாலும் எனக்கு ஒரு சிறிய சந்தேகம் சுவாமி.
சந்தேகமா?
ஆமாம் சுவாமி.
முன்பதாக பூவுலகில் சந்தேகம், இப்பொழுது கைலாயத்திலும் சந்தேகம். என்ன சந்தேகம்?
என்ன சந்தேகம் என்றால், பூ உலகிலே பக்தி இருக்கிறதா சக்தி இருக்கிறதா என்பதை மக்களின் மூலமாக நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஒரு சிறிய சந்தேகம் சுவாமி.
அப்படியா? தெய்வம் என்றால் என்ன? தெய்வ சக்தி என்றால் என்ன? இந்த மக்கள் மீது அருளித்து காட்டுகிறேன். அது மட்டுமல்ல, இங்கு வைத்துள்ள 7 பூங்களுக்கு உயிர் சக்தி தருகிறேன். கண்ணால் பார்த்துவிட்டு இந்த பூவுலகில் அவதாரம் எடுக்க வேண்டும் சக்தி.
அப்படியாகட்டும் சுவாமி.
அப்படியாகட்டுமே மைந்தர்களே.
இங்கு சிவனாக நடிக்கும் அண்ணன் சங்கர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மாலை அணிவித்து பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். சக்தியாக நடிக்கும் சிந்து பைரவி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக மலர் மாலை அணிவித்து பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறார்கள்.
எங்களுக்கு பொன்னாடி வைத்து புகழாரம் சுட்டிய ஊர் பொதுமக்களுக்கும் மற்றும் விழா கமிட்டியாளர்களுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி தெரிந்து கொண்டு
தந்தையே, தங்கள் பொற்பாதங்களுக்கு கோடி கோடி சரணம்.
மைந்தர்களே, தொண்டு சிறக்க நல்லாசை மைந்தர்களே, புனித தாயகப்பட்டவள் அந்த உமா மகேஸ்வரி உலகாலும் நாயகி 107 பிறப்பு முடிந்து விட்டது.
தங்களை அழைத்த காரணம் என்ன தந்தையே?
108வது பிறப்பாக பிறக்கக்கூடிய காலம் நேரம் வந்து விட்டது. அதனால் இந்த மந்தையும் இல்லை 7 பொங்கல்களுக்கும் உயிர் உண்டாக்க வேண்டும் மைந்தர்களே.
அப்படியா? தங்கள் கட்டளையே எனது ஆசனம் தந்தையே. இப்பொழுதே 7 பூங்கரகத்தின் மழுசத்தை அளந்து தருகின்ற தந்தையே.
அப்படியாகட்டும் மைந்தர்களே.
அன்பார்ந்த பத்தகுடி பொதுமக்களே, நம்ம ஒரு மந்தையில் இந்த 7 பூங்கரமாகப்பட்ட.